சிட்டில இருக்கிற ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல ரங்கையா சாவித்ரி அப்படிங்கிற ஏழை புருஷன் பொண்டாட்டி வாட்ச்மேனா வேலை செஞ்சாங்க. ரங்கையா கேட்டுக்கிட்ட போற வர வண்டிய கேட் ஓபன் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த பக்கம் சாவித்ரி அந்த அபார்ட்மெண்ட்ல வேலைக்காரியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரங்கையா சாவித்ரி அப்படிங்கிற தம்பதிக்கு முப்பது வயசுல ஒரு பையன் இருந்தான். அவனோட படிப்புக்கேத்த வேலை கிடைக்காததுனால வீட்லயே உக்காந்து எப்ப பார்த்தாலும் மொபைல்ல கேம் ஆடிக்கிட்டு இருப்பான். அது அந்த புருஷன் பொண்டாட்டிக்கு பிடிக்கல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், கல்யாண், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா. என்னோட வேலை பத்தி தானப்பா? ஆமாம்பா, உன்னோட வேலைய பத்தி தான், உன்னோட வாழ்க்கைய பத்தி, உன்னோட கல்யாணத்தை பத்தி. நாங்க எந்திரிச்ச உடனே எங்களோட நினப்பு நீதான், எங்களோட யோசனை கூட உன்னதுதான். இப்போ இல்லைன்னு நான் கூட சொல்லலையேம்மா. நான் படிச்சுட்டு இப்படி வீட்ல சும்மா இருந்து உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது எனக்கு கூட பிடிக்கல. ஆனா என்ன பண்றது, என்னோட படிப்புக்கேத்த வேலை எனக்கு கிடைக்கலையே. அப்பா கல்யாண், நீ படிச்ச படிப்புக்கு உனக்கேத்த வேலை கிடைக்கலன்னு உனக்கே தெரியும் தானே? உனக்கு எந்த வேலை நல்லதுன்னு பார்த்து அந்த வேலைக்கே நீ போகலாம் இல்லப்பா. எங்களுக்கு வயசு வேற ஆகிட்டே போகுது, வேலை செய்யக்கூட எங்களால முடியல. அப்படி சொன்ன உடனே கல்யாண் ரொம்பவே கஷ்டப்பட்டான். இப்போ என்னப்பா பண்றது? இன்னும் நீ என்னப்பா பண்ண போற? இவ்வளோ வருஷமா உன்னை வளர்த்து ஆளாக்கி உனக்கு உன்னை படிக்க வைக்கிறதுக்குள்ள எங்களுக்கு எங்க உடம்புல இருக்கிற பலம் எல்லாம் செத்து போச்சுப்பா. கையில பலம் இல்ல, உடம்புல சக்தி இல்ல, எப்ப செத்து போவோன்னு எங்களுக்கே தெரியல. இப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா, எனக்கு உங்களை விட்டா யார் இருக்காங்க சொல்லுங்க. அப்படி சொல்லி கல்யாண் கண்ணீரை விட்டான். எனக்கு கூட அதே கவலைதான்ப்பா. எங்களுக்கு அப்புறம் உன்னை பாத்துக்கிறதுக்குன்னு ஒருத்தி வேணும்ல, உனக்கு ஒரு துணை வேணும், உனக்கு ஒரு ரத்த சம்பந்தம் வேணும். அதுக்கு உனக்கு கல்யாணம் ஆகணும். உனக்கு கல்யாணம் ஆகணும்னா உனக்கு ஒரு வேலை இருக்கணும். வேலை இருந்தாதான் உனக்கு கல்யாணம் செய்ய முடியும். உனக்கு வேலை இருந்தாதான் உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க. அப்பா கல்யாண், உனக்கு வேலை கிடைக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் உனக்கு கிரிஜா கூட கல்யாணம் செய்யணும்னு நானும் அம்மாவும் முடிவு பண்ணிருக்கோம். கிரிஜாவா? யாரப்பா அது? எங்க பாத்தீங்க? எப்ப பாத்தீங்க? பொண்ணு பாக்குறதுக்கு நல்லா இருப்பாளா இல்ல நல்லா இருக்க மாட்டாளா? படிச்சிருக்காளா இல்ல அதுவும் கூட இல்லையா? அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் நீ கல்யாணம் செஞ்சுக்கணும், நாங்க முடிவெடுத்துட்டோம். சரிம்மா, நீங்க இவ்ளோ தூரம் சொல்றீங்கல்ல, நான் நீங்க பார்த்த அந்த கிரிஜாவையே கல்யாணம் செஞ்சுக்கிறேன். இப்படி கல்யாணம் சொன்ன உடனே ரங்கையா சாவித்ரி சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் ரங்கையா சாவித்ரி அந்த அபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற கமலாவை பார்த்து அந்த அபார்ட்மெண்டோட இன்சார்ஜ் கிட்ட பேசினாங்க. ஐயா, நாங்க எங்களோட மகனை கூட்டிக்கிட்டு ஊருக்கு போறோம்.
ஒரு வாரத்துல எங்க மகனுக்கு கல்யாணம் செஞ்சு மருமகளை கூட்டிக்கிட்டு ஊருக்கு வரோம். அது வரைக்கும் இந்த வேலையெல்லாம் கமலா நின்னு பாத்துக்குவா. சரி சாவித்ரம்மா, ஊருக்கு போய் நல்லபடியா உங்க பையனுக்கு கல்யாணம் முடிச்சு சீக்கிரமா வந்து சேருங்க. எப்படியும் கமலா இருக்காதானே? ஆமாங்கய்யா, கமலா உதவியா இருப்பா. இப்படி ரங்கையா சாவித்ரி தம்பதிங்க தன்னோட மகனான கல்யாண கூட்டிக்கிட்டு மந்தவள்ளி கிராமத்துக்கு போனாங்க. அங்க இருக்கிற ஒரு குடிசை வீட்ல சமையல் செஞ்சு சாப்பிட்டாங்க. கல்யாணுக்கு கிரிஜா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருந்தா. மறுபடியும் அம்மா கிட்ட கேட்டான், அம்மா, இத்தனைக்கும் அந்த கிரிஜா யாரு? எப்படியும் ஊருக்கு வந்திருக்கோம்லப்பா, நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. நாளைக்கு பொண்ண பார்க்க போறோம், நாளன்னைக்கு உனக்கு கல்யாணம் செய்ய போறோம். ஒரு வாரத்திலேயே எல்லாமே முடிச்சுக்கிட்டு நம்ம சிட்டிக்கு திரும்பி போக போறோம். அப்படி சொன்ன உடனே கல்யாண் எதுவுமே பேசாம சாப்பாட சாப்பிட்டா. இப்படி அன்னிக்கு நாள் போயிடுச்சு. மறுநாள் காலையிலேயே மூணு பேரும் எந்திரிச்சு துளசி அம்மா வீட்டுக்கு போனாங்க. துளசி அம்மாவோட மகதான் கிரிஜா. கிரிஜா பூச்செடிக்கு தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்தா. எல்லாரும் துளசி அம்மா வீட்டுல உக்காந்துருந்தாங்க. துளசி அம்மா எதுக்கு வந்திருக்காங்கன்னு யோசிச்சாங்க. ரங்கையா, சாவித்ரி, உங்க பையனை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கீங்கன்னா கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னா? ஆமாம் துளசி அம்மா, உங்களோட பேத்திய எங்க பையனுக்கு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவளை நாங்க சிட்டிக்கு கூட்டிட்டு போறோம். அன்னிக்கு கொடுத்த வாக்குதான். நாங்க கொடுத்த வாக்க நிறைவேத்தணும் தான் இங்க வந்திருக்கோம். கிரிஜாவை கூப்பிடுங்க, பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் ஜாதகத்தை பார்க்கலாம். அப்படி சொன்ன உடனே துளசி அம்மா சந்தோஷப்பட்டு தன்னோட பேத்திய கூப்பிட்டாங்க. கையில பூக்கூடைய எடுத்துக்கிட்டு கிரிஜா வந்து நின்னா. எல்லாரும் கிரிஜாவை பார்த்தாங்க. கல்யாணுக்கு கிரிஜா புடிச்சு போச்சு. கிரிஜாவுக்கும் கல்யாணம் புடிச்சு போச்சு. கல்யாண விஷயம் சொன்ன உடனே கிரிஜா வெக்கப்பட்டுக்கிட்டு போயிட்டா. அவங்க எல்லாருமே புரோகிதரை போய் பார்த்து நல்லபடியா ரெண்டு நாள்ல ஜாதகத்தை குறிச்சு எல்லாருமே சேர்ந்து கிரிஜா கல்யாணுக்கு கல்யாணம் செஞ்சாங்க. அந்த நேரத்துல துளசி அம்மா கண்ணீரை விட்டுக்கிட்டு, ரங்கையா, சாவித்ரி, இன்னையிலிருந்து என்னோட பேத்தியோட முழு பொறுப்பு உங்களோடது. கிரிஜாவுக்கு சமையல் வேலையிலிருந்து எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துருக்கு. ஏதாவது தப்பு செஞ்சா அன்பா சொல்லு, அப்பாவா அவளை அரவணைச்சுக்கோ. அப்படி சொன்ன உடனே கிரிஜா கஷ்டப்பட்டு கண்ணீரை விட்டா. நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பேத்திய நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம். அப்படி சொல்லி கிரிஜாவை கூட்டிக்கிட்டு ஆட்டோல அங்கிருந்து கிளம்புனாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அங்கிருந்து சிட்டிக்கு கிளம்பி வந்தாங்க. நைட்ல டிராவல் பண்ணி விடிகாலையில அபார்ட்மெண்ட் கிட்ட வந்துட்டாங்க. கமலா மனோகர் கல்யாணுக்கு வாழ்த்து சொன்னாங்க. அன்னையிலிருந்து கிரிஜா அவளோட மாமியார் வீட்ல விதவிதமா சமையல் செஞ்சு எல்லாரையும் பாத்துக்கிட்டா. அவ செஞ்ச சமையல கமலா சாப்பிட்டு, கிரிஜா நீ எவ்வளவு நல்லா சமைக்கிற, ஒரு நல்ல ஹோட்டல வைக்கலாம்.
பகல் முழுக்க எனக்கு அப்பார்ட்மெண்ட்லயே வேலை சரியா போயிடுது. இப்படி இருக்கும்போது எப்படி கமலா ஹோட்டலை வைக்கிறது? பகல்ல உன்னால ஹோட்டல்ல சமைக்க முடியலனாலும் நைட்ல வை கிரிஜா, எல்லாருமே சாப்பிடுவாங்க. என்ன கமலா சொல்ற? நடு ராத்திரியில சமையல் செஞ்சா யாரு சாப்பிடுவா சொல்லு? ஒரு நாள் நைட்டு நீ கல்யாண கூட சேர்ந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போ. அங்க எத்தனை பேரு எத்தனை வகையான சாப்பாட வாங்கி சாப்பிடுறாங்கன்னு பாரு. அப்படி சொன்ன உடனே கிரிஜாவுக்கும் அத பாக்கணும்னு ஆவலா இருந்தா. அன்னைக்கு நைட்டு கல்யாணுகிட்ட பேசிக்கிட்டு சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கிற இடத்துக்கிட்ட போனாங்க. அங்க இருக்கிற டிஃபன் கடைய பார்த்தாங்க. நிறைய பேர் அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்தாங்க. கமலா சொன்ன மாதிரி நான் கூட நைட்ல டிஃபன் கடையை வச்சு பணத்தை சம்பாதிக்கிறேங்க. என்னது, நடு ராத்திரியில சமையல் செய்ய போறியா? ஆமாங்க, நான் இப்படி பேசுறேன்னு நீங்க கஷ்டப்படாதீங்க. அப்பா அம்மா சம்பாத்தியத்துல எத்தனை நாளுன்னு நீங்க உக்காந்து சாப்பிட போறீங்க? இப்படி கிரிஜா கேட்ட உடனே கல்யாண் எதுவுமே பேசாம மௌனமா நின்னா. அத்தை மாமாவுக்கு வயசாகுதுங்க, நம்மளுக்கு கூட இன்னும் கொஞ்ச நாள்ல குழந்தை பிறக்க போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க இப்படியே இருந்தா எப்படிங்க நம்ம அவங்கள பாத்துக்கிறது? நம்மளுக்குன்னு கையில காசு வேண்டாமா? சரி கிரிஜா, நம்மளுக்காக நீ இவ்ளோ தூரம் சொல்லும்போது நான் வேண்டானா சொல்ல போறேன். நான் கூட உனக்கு ஹெல்ப் பண்றேன். அப்படி பேசிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி பைக்ல வந்து வீட்ல படுத்து தூங்குனாங்க. காலையில விடிஞ்ச உடனே தன்னோட அத்தை மாமா கிட்ட பேசி, அத்தை மாமா, நான் நடுராத்திரியில சமையல் செஞ்சு விக்கலான்னு யோசிக்கிறேன். என்ன மருமகளே, நடுராத்திரியில சமைச்சு விக்க போறியா? அப்படி சமைச்சா நடு நைட்ல யாரு சாப்பிடுவா? இங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க அத்தை, ஆனா சாஃப்ட்வேர் கம்பெனி கிட்ட சாப்பிடுறாங்க. நேத்து நானும் அவரும் போய் பார்த்துட்டு வந்தோம். நான் நடு நைட்ல சமையல் செஞ்சு அதை வித்து நம்ம வாழ்க்கைய மாத்த போறேன். என்ன நம்புங்கத்த, எனக்கு அவரு கூட ஹெல்ப் பண்ணுவாரு. இப்படி கிரிஜா சொன்ன உடனே ரங்கையா சாவித்ரி தம்பதிங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்படியாவது எங்க புள்ள உனக்கு உதவியா இருக்க போறான், சந்தோஷமா. மருமகளோட நடு நைட்ல சமைக்கிற ஓட்டல ஆரம்பிமா. இப்படி சொல்லிக்கிட்டு கிரிஜா கல்யாண் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து சாஃப்ட்வேர் கம்பெனி கிட்ட மருமகளோட நடு நைட் சமையல் அப்படின்னு ஒரு போர்டை போட்டு கிரிஜா விதவிதமான சமையல சமைக்க ஆரம்பிச்சா. அவ சமையலோட வாசனைய பார்த்து எல்லாருமே அவளோட டிஃபன் கடைக்கு வந்து நல்லபடியா சாப்பிட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி கிரிஜா நடு நைட்ல மருமகளோட சமையல் அப்படின்னு ஹோட்டலை ஆரம்பிச்சு கல்யாண் கூட படிச்சதுனால நல்லபடியா பிசினஸ் பண்ணி ரெண்டு பேரும் சக்சஸ்ஃபுல்லா நடத்துனாங்க. கல்யாண் காசை எடுத்துக்கிட்டு அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக வந்தான். அப்பா அம்மா, உங்க பையன் சோம்பேறி இல்ல, வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா கல்யாண், நாங்க பேசுனது உன் மனசுக்கு வலிய கொடுத்துருக்கோம். ஆனா என்ன பண்றது, நாங்க சொன்னது இன்னைக்கு நல்லபடியா நடந்துச்சுல்ல. உனக்குன்னு ஒரு பையன் பிறந்து அவன் வேலை செய்யாம இருந்தா அப்போ உனக்கு எங்க நிலைமை புரியும். இல்லம்மா, நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு இப்போ இந்த வார்த்தையை சொல்லல, நான் உண்மையதான் சொல்றேன். கிரிஜா கூட எனக்கு கல்யாணம் நடக்கலன்னா நான் கூட நீங்க சொன்ன மாதிரி தான் சோம்பேறியா இருந்திருப்பேனோ என்னவோ. ஆனா கிரிஜா கூட எனக்கு கல்யாணம் செஞ்சு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுத்திருக்கீங்க. அப்படி சொன்ன உடனே ரங்கையா சாவித்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கிரிஜா ஆரம்பிச்ச நடு நைட்ல மருமகளோட சமையல் ஹோட்டலை நல்லபடியா நடத்துனாங்க. சமுத்திரபுரி அப்படிங்கிற பட்டணத்துல ராதம்மா பவானி அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்களுக்கு சமையல் செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க செய்யற ஸ்வீட்ஸ யாருன்னா சாப்பிட்டா அந்த ருசிய மறக்கவே மாட்டாங்க. என்ன பவானி, இன்னைக்கு உங்க அத்தை எந்த சமையலும் செய்யலையா? இன்னைக்கு உன் வீட்ல இருந்து சமைக்கிற வாசனை வரவே இல்ல அப்படி கேட்டா பக்கத்து வீட்டு பத்மா. அப்போ பவானி சிரிச்சுக்கிட்டே, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல சித்தி, இன்னைக்கு எங்க அத்தை ரவா லட்டு செய்யறதுக்காக தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வர சொல்லி என்கிட்ட லிஸ்ட் போட்டு கொடுத்திருக்காங்க. அத வாங்கிட்டு வர்றதுக்காக தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அப்படியா? அப்போ நான் கூட உன்னோட வரேன் இரு. ஏன் சித்தி, உங்களுக்கு வேற சிரமம், நான் ஒண்டியா போயிட்டு வரேன். ஐயோ, இதுல சிரமம் என்ன இருக்கு? இதோ இருக்கிற கடைக்கு உன் கூட பேசிக்கிட்டு வரேன், அவ்வளவுதான், இரு வரேன். அப்படி சொல்லி பத்மா வீட்டுக்குள்ள போய் கடகடான்னு ரெடி ஆயிட்டு, அப்பா எப்படியோ பவானி கிடைச்சிட்டா. இப்ப அவ வீட்டுக்கு போய் எப்படியும் லட்டு செய்யறதுல அவங்களுக்கு உதவி செஞ்சு நான் கூட கொஞ்சம் லட்டு செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படி நினைச்சுக்கிட்டு ரெடியாயி வெளியே வந்தா. வா பவானி, உன் கூட நானும் வரேன், ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். இப்படி பவானி பத்மாவை கூட கடைக்கிட்ட கூட்டிட்டு போனா. இப்படி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே போய் பொருளுங்களுக்காக லிஸ்ட கொடுத்தா. அண்ணா, இந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளை குடுக்கறீங்களா அப்படின்னு பவானி கேட்ட உடனே பத்மா நடுவுல ஜோக் பண்ணிக்கிட்டு, அண்ணா அந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளை எனக்கு கூட கொடுங்க. அத கேட்ட பவானி ஆச்சரியப்பட்டு, உங்களுக்கு எதுக்கு சித்தி இந்த பொருளுங்க? ஒன்னு இல்ல பவானி, நான் கூட ரொம்ப நாளா ரவா லட்டு செய்யணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு உங்க அத்தை ரவா லட்டு செய்யறாங்கல்ல, நான் கூட உங்களுக்கு உதவி பண்றேன், நீங்க கூட எனக்கு உதவி பண்ணுங்க. இப்படி பத்மாவோட பேச்ச கேட்டு பவானிக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சித்தி, உண்மையை சொல்லுங்க, நீங்க எங்க அத்தை செய்யற லட்ட சாப்பிடணும் தானே இவ்ளோ செய்றீங்க?
ஆமாம் பவானி, என்னதான் பண்ண சொல்ற? உங்க அத்தை செஞ்சு குடுக்கற ஸ்வீட்டை எங்க வீட்டு ஆளுங்க சாப்பிட்டுட்டு நான் செஞ்சு குடுக்கற சமையல சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு ராதம்மா கிட்ட வந்தாங்க. என்ன பத்மா, நீ கூட இங்க வந்திருக்க? கையில ஏதோ பேக் கொண்டு வந்திருக்க. ஆமா, உனக்கு என்ன வேணும்? ராதம்மா, எனக்கு கூட நீங்க ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ஐயோ, எங்க வீட்டுக்கு செய்யும் போதே என்னால முடியாது, உனக்கும் செஞ்சு கொடுத்தா நான் இருக்கிறதா போறதா? அப்படி சொல்லாதீங்க ராதம்மா, செத்து போய் உங்க வயித்துலயே பொறக்குறேன். ஐயோ, உனக்கு லட்டு வேணும்னா சொல்லு, உனக்கு நான் செஞ்சு கொடுக்கறேன். ஆனா தயவு செஞ்சு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத, அப்புறம் உனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி ராதம்மாவோட பேச்ச கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி ராதம்மா பத்மாவுக்கும் லட்டு செஞ்சு கொடுத்தாங்க. ராதம்மாவோட கையில செஞ்ச லட்டுவை சாப்பிடணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த பவானிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அத்தை, ஊருக்குள்ள எத்தனையோ பேரு உங்க கையால செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையே நம்ம வியாபாரமா செஞ்சா நம்மளும் கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கலாம்ல அத்தை? இப்படி அவளுக்குள்ள இருக்கிற யோசனைய சொன்னா. அப்போ ராதம்மா, இந்த வயசுல என்னம்மா வியாபாரம் செய்யறது சொல்லு? அத்தை, வியாபாரம் செய்யறத நான் பாத்துக்கிறேன். எப்படியும் உங்களுக்கு விதவிதமான லட்டு ஸ்வீட்டை செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும்ல. நீங்க ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க போதும், நான் அதுல வியாபாரம் செய்யறேன். இப்படி பவானி சொன்ன உடனே அதுக்கு ராதம்மா ஒத்துக்கிட்டாங்க. மருமகளே, இப்போ நம்ம வியாபாரம் செய்யலான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு தேவையான காசு நம்ம கிட்ட இல்லையே. நம்ம ஒரு சின்ன கடை வைக்கணும்னா கூட நம்மளுக்கு காசு வேணுமே. அத்தை, நம்ம ஸ்வீட்டை விக்கிறதுக்கு கடை வேணும்னு இல்லத்த. கடை எதுவுமே வேண்டாத்த, என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்கு. இப்படி அவளோட பிளான ராதம்மா கிட்ட சொன்னா. பவானியோட பிளான கேட்ட ராதம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே, இவ்ளோ நல்ல ஸ்வீட்டு செய்ய எனக்கு தெரியாதே. அத்தை, அதுக்காக நீங்க விதவிதமா லட்டு செய்யணும்னு இல்லத்த, உங்களுக்கு தெரிஞ்ச ரவா லட்டு பூந்தி லட்டுயே செய்யுங்கத்த. அப்படி சொன்னா பவானி. அதுக்கப்புறம் ராதம்மா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரவா லட்டு பூந்தி லட்டு செஞ்சு செஞ்சு வச்சாங்க. பவானி அந்த லட்டுங்களை ஒரு டப்பால வச்சுக்கிட்டு அத தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு விக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. மருமகளே, இந்த பிளான் சக்சஸ் ஆகுமா? அத்தை, உங்க கையால ஸ்வீட் சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க பாருங்க. அப்படி சொல்லி அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. ஆனா அந்த ஊரு ஜனங்க அங்கேயே இருக்கிற ஒரு பேக்கரியில போய் ஸ்வீட்டை வாங்குனாங்களே தவிர பவானி கிட்ட யாருமே வந்து வாங்கல. ஐயோ, இது என்ன? நான் இவ்ளோ லட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், ஆனா யாருமே என்கிட்ட வாங்காம என்ன தாண்டி அந்த கடைக்கு போறாங்க. ஒருவேளை எங்க அத்தை கைருசி இந்த ஜனங்களுக்கு தெரியல நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சா. இப்படி அந்த நாள் ஒரு ரெண்டு பேரை தவிர யாருமே அவகிட்ட லட்ட வாங்க வரவே இல்ல. பவானி அந்த லட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. அத பார்த்த ராதம்மா, என்ன மருமகளே, ஒரு மாதிரியா வந்திருக்க? என்னன்னு சொல்ல சொல்றீங்க அத்தை? நான் யோசிச்சதே வேற, நடக்கிறதே வேற. யாருமே என்கிட்ட லட்ட வாங்க வரவே இல்ல அத்தை. இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அத்தை, நான் ஏதோ வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சேன். ஆனா இது எதுவுமே நடக்கிற விஷயம் மாதிரி தெரியல அத்தை. இப்படி ரொம்ப சோகத்தோட சொன்னான். அப்போ ராதம்மா சிரிச்சுக்கிட்டே, ஐயோ பைத்தியக்கார மருமகளே, பிறந்த உடனே எந்திரிச்சு நடக்கணும்னு எப்படி சொல்லு? நீ ஆரம்பிச்ச நாளே இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறது உன்னோட பிரம. எதுக்கா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தேவைப்படுமா? செடிய நட்ட உடனே அது பழம் கொடுக்குதா? இது கூட அப்படிதான். எதுக்குமே நீ கொஞ்சம் பொறுமையாயிரு. இப்படி ராதம்மா பேச்ச கேட்டு பவானிக்கு மனசு பூரா தெம்பும் தைரியமும் வந்துச்சு. மறுநாள் கூட ராதம்மா செஞ்ச லட்டை எடுத்துக்கிட்டு வண்டியில வச்சுக்கிட்டு விக்கிறதுக்காக போனா. அன்னைக்கு கூட நிறைய பேரு வாங்கல. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. இப்படி ஒரு நாள் பவானி லட்டு செஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஆளு ஷாமியானா போட்டு நின்னுகிட்டு இருந்தான். அண்ணா, என்ன ஃபங்க்ஷனா? ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல விநாயகர் சதுர்த்தி வருதுல, அதனாலதான் இந்த மண்டபத்தை போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே பவானிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்போ உடனே பவானி அந்த ஆளுகிட்ட, அண்ணா, நீங்க இங்க விநாயகரை வச்சதுக்கு அப்புறம் லட்டு தேவைப்படல, எங்ககிட்டயே வாங்கிக்கங்கண்ணா. ஐயோ, நீங்க யாருன்னே எனக்கு தெரியலமா. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட லட்டு செய்யறதுக்கு எப்படி என்னால கொடுக்க முடியும்? எனக்கு எப்படியும் ஒரு பத்து கிலோ லட்டு தேவைப்படும். ஐயோ அண்ணன், முதல்ல எங்க லட்டுவை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அது இல்லாம குறைஞ்ச விலைக்கு ஒரு ரூபாக்கு லட்டு குடுக்கறோம். இப்படி பவானி சொன்ன உடனே ஒரு ரூபாக்கு லட்டுன்னு சொன்ன உடனே அவன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். என்னது, ஒரு ரூபாக்கு லட்டா? நிஜமாலுமே உங்க லட்டு ருசியா இருக்குமா? ஐயோ அண்ணா, இங்க பாருங்க, இந்த லட்டை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு ஒரு லட்டை கொடுத்தா. அவன் லட்டை சாப்பிட்டு, ஆஹா, எவ்வளோ ருசியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு லட்டை நான் சாப்பிட்டதே இல்ல. இந்த தடவை இந்த ஆர்டரை நீங்களே எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னான். இப்படி பவானி அந்த ஊர்ல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போய் விநாயகர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு ரூபாக்கு லட்டு செஞ்சு குடுக்கறோன்னு ஒத்துக்கிட்டு வந்தா. இந்த விஷயம் தெரிஞ்ச ராதம்மா, ஏம்மா மருமகளே, நம்மளோட சம்பாத்தியத்தை ஒரே தடவை நாசமாக்கணும்னு யோசிக்கிறியா? ஒரு ரூபாக்கு லட்டு செஞ்சு கொடுக்க முடியுமா? ஐயோ அத்தை, நம்ம எத்தனையோ நாள் நஷ்டப்பட்டு போயிருக்கோம். இதனால நம்ம மேல வந்தாலும் சரி, கீழே போனாலும் சரி, எல்லாமே விநாயகரோட தய. இப்படி அத்தைய ஒத்துக்க வச்சா பவானி. இப்படி அவங்க விநாயக சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு லட்டு செஞ்சாங்க. இப்படி அன்னைக்கு லட்டை சாப்பிட்ட எல்லா ஜனங்களும் அந்த லட்டோட ருசி புடிச்சு போய் ராதம்மாவை தேடிக்கிட்டு அவங்க வீட்ல லட்டு வாங்குறதுக்காக வீட்டுக்கே வந்தாங்க. இப்படி வீட்லயே ராதம்மா பவானி பெருசா லட்டு வியாபாரம் செஞ்சாங்க.